அண்ணாமலை அவர்களை மையப்படுத்தி அவரை சுத்தி பல சதி செயல்களில் ஈடுபட்டது திமுக ஆதரவு ஊடகங்கள். அவரை வச்சு பல காய் நகர்த்தி பார்த்துருக்காங்க, ஆனா ஒன்றும் நடக்கல. இப்போ அண்ணாமலை அவர்கள் குறித்து ஒரு செய்தியை போட்டு பார்த்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு புகையுது, இது எந்த அளவுக்கு வெடிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்றும் நடக்க போறதில்ல. அப்படி என்ன ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, வைகோ அவர்களை அவர் கட்சி தொண்டர் வந்து திண்டுக்கல்ல வச்சு ஒரு சம்பவம் பண்ணிட்டார் போல. இவரு காண்டாயிட்டாரு <laughs> அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த மனுவை தூக்கி அடிச்சிருக்கிறார். அது அப்படி என்ன அதுல கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா? இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்பாக மேடைக்கு மேடை பெரியாரிசம், கருப்பு கலரு எங்க கலரு, கடவுள்லாம் இல்லப்பா அப்படின்லாம் ஒன்று கிடையவே கிடையாது, கற்பித்தவன் இப்படி, நம்புறவன் இப்படி, கும்பிடுறவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறவங்க, அதை பேசி பேசி கடவுளை விமர்சனம் பண்ணி நல்லா கல்லா கட்டிட்டு இருக்கிறவங்க இப்போ அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத ஒருத்தர் மாத்தி ஒருத்தரா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட மனைவி கோயில் குளம்னு போயிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ ஒருத்தர் சிக்கிட்டாருங்க, வச்சு சமூக வலைதளங்களை போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம அதை பேசாம இருந்தா எப்படி பேசிடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார், அவருக்கு அமைச்சர் பதவி தரப்பட போகிறது, மத்திய அரசாங்கம் அண்ணாமலை அவர்கள் மேல பெரிய நம்பிக்கை இல்லை, இந்த மாதிரிலாம் தமிழக ஊடகங்கள் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கே தெரியாத ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போகிறார். அப்படியா? உங்களுக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. அண்ணாமலை அவர்களுக்கே அவரே சிந்திக்காத செய்தியை கூட எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக ஊடகங்கள் வெளியிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கனிமொழி அவர்கள் வந்து எப்படி நீங்க வந்து உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கலாம், அப்ப நாங்களாம் அதுக்கு தகுதி இல்லையா, என்னை வந்து டெல்லியிலேயே இருக்க வைக்கிறீங்க, இது செல்லாது, நான் வந்து வரக்கூடிய தேர்தலில் எனக்கு வந்து துணை முதல்வர் பதவி அல்லது முதல்வர் பதவி கொடுத்தாதான் திமுகவில் இருப்பேன், இல்லைன்னா திமுக ரெண்டா உடைப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் எனக்கு தகவல் கிடைக்குது. அதுக்காக செய்தியா போட்டுற முடியுமா? ஆனா தமிழக ஊடகங்கள், அதாவது திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் அண்ணாமலையை மையப்படுத்தி பல செய்திகள் வந்து அப்படியே போட்டு விடுவாங்க. இது என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், எது நடந்தா நமக்கு என்னன்ற மாதிரி பல செய்திகளை வெளியிடுவாங்க. அந்த வகையில நம்ம பார்க்கும்போது சவுக்கு சங்கர் இப்போ வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கார், அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்க போகிறார், ஆ ஓ இப்படி அப்படின்னு. அது மட்டும் இல்லை, என்கிட்டயே கூட சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போகிறாரா, அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா தேமுதிகவும் வரப்போகுது, இவங்கெல்லாம் ஒரு அணி வைக்க போறாங்க, அது ஒரு மாபெரும் கூட்டணியா அமைய போகிறது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கூட என்கிட்ட சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட சொல்றவங்க கூட இந்த மாதிரியான ஊடகங்களை பார்க்குற பழக்கம் இருக்கு போல. அண்ணாமலை அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு கட்சிக்கான லோகோ கூட போட்டுறாங்கப்பா. அண்ணாமலை அன்பு கூட்டம், தலைநகரம் டெல்லி, பாரதம். அவர் எப்படி யோசிப்பாருன்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்களாம். ஒரு லோகோ மாதிரிலாம் போட்டு அதுக்கு ஒரு கலர்லாம் கொடுத்து ஆசையை பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் கிளப்பிடுவோம், அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பிடுறாங்க. சமீபத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, தமிழக பாஜக தலைவராக நயினார் அவர்கள் வந்த பிறகு நயினார் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஆகிறதில்ல, ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, அதனாலதான் இவர் கலந்துக்கிறதில்ல, அவர் கலந்துக்கிறதில்ல, அவர் கலந்துக்கிறதில்ல, இவர் கலந்துக்கிறதில்ல அப்படின்ற செய்தியெல்லாம் போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் வேலைக்கு ஆகலை, மக்கள் நம்பலை. ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா கட்சிக்காகவும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் தேசத்திற்காகவும் தொடர்ந்து அண்ணன் தம்பி போல வேலை பார்த்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு புரியல. என்னடா என்னென்னமோ கிளப்பி பார்க்குறோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, சரி இப்ப இதை போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருக்காங்க. இதை நான் போய் பார்க்கிறேன், அதுல வந்து போட்டிருக்காங்க. இந்த ஜூனியர் விகடன் வெளியிட்ட இந்த செய்தியில கமெண்ட்ஸ்ல என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்ட்டு பார்த்தா தான் தெரியுது. ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போடு, இதானே உனக்கு வேலை, இல்லைன்னா உனக்கு தூக்கம் வராதே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜூனியர் விகடன் இல்லப்பா இது, இது உருட்டு விகடன் அப்படின்னு சொல்லி உருட்டு விகடன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் இங்க அமைய வேண்டும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தலைமையில இங்க வந்து ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க, வாழ்த்துக்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தனி கட்சி தொடங்க போவதாக அண்ணாமலைக்கே தெரியாத செய்திகள் கூட ஊடகங்களுக்கு தெரியுது. ஆனா அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட மக்களுக்கு தேவையான இந்த செய்தியை எந்த ஊடகமும் பேச மாட்டேங்குது. ஏன் தெரியல. கிட்னி திருடிய குற்றத்திற்காக அந்த மருத்துவமனைக்கு இப்ப கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு தடை விதித்திருக்கிறது. ஆனா அதற்கு அந்த மருத்துவமனைக்கு சொந்தக்காரரான மணச்சநல்லூர் எம்எல்ஏ, அதாவது திமுக எம்எல்ஏ என்ன சொல்றாரு தெரியுங்களா? 252 பேருக்கிட்ட நான் கிட்னி திருடி இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, ஆனா ஏன் நீங்க இதை யோசிக்க மாட்டேன்றீங்க? 252 பேருக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கேன், அதை பத்தி ஏன் நீங்க பேச மாட்டேன்றீங்க? அது மட்டும் இல்லாம நாங்க வச்சிருக்கிற ரோல்ஸ் ராய்ஸோட மதிப்பு 14.5 கோடி ரூபாய், 14.5 கோடி ரூபாய் மதிப்பிலான காரை அவங்க அப்பா வச்சிருக்கிறார். நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களே, இவங்க வந்தா நல்லா இருக்கும்னு, அவங்க இந்த மாதிரி ஒரு மதிப்பாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? 14.5 கோடி ரூபான்றதை உங்க காதுல கேட்டிருக்கீங்களா?
ஆனா நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த கட்சியில உள்ள நிர்வாகிகள் வச்சிருக்கக்கூடிய காரோட சொத்து மதிப்பு மட்டுமே 14.5 கோடி ரூபா. அப்ப அவங்களோட மற்ற சொத்து விவரம்லாம் கேட்டீங்கன்னா
எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? 14.5 கோடி. 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? அந்த 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன்.
அவ்வளோதான். நீங்க அந்த மருத்துவமனையில் போய் சேர்ந்துட வேண்டியதான். ஆனா அதுக்கு உங்களுக்கு துட்டு இருக்காது. அப்புறம் உங்களோட கிட்னி பார்த்துக்கோங்க. கிட்னியை வந்து இதை விற்று தான் நாங்கள் வந்து இந்த காரெல்லாம் வாங்குறோம் அப்படிலாம் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் தப்பு. நாங்கள் இப்போ 252 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கிட்னிக்கு எங்களுக்கு கிடைக்கிறதே 2-3 லட்சம் தான் அப்படின்னு பார்த்தா திருப்பத்தூர்ல உள்ள மொத்த பேரோட கிட்னி வித்தா கூட இது நடக்குமான்னு தெரியலன்னு அவர் ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார். ஆனா பாருங்க, கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடுன்னு சொல்லக்கூடியவங்க இருந்தா இப்படிதான் நடக்கும். ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. இது மாதிரி உங்க மருத்துவமனையில கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா இவர் சொல்றாரு, நான் இத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேன் அப்படின்றத யாரும் பேச மாட்டேன்றாங்க, கிட்னி திருட்டுன்னு மட்டும் தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப பெருமையா எதையோ வந்து போட்டியா எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்களா, இவர் இதை எடுத்துக்கிட்டாரு. இந்த வீடியோவை அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறார். ஆனா இந்த செய்தியை பத்தி எந்த ஊடகமும் பேசாம அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார், அதுக்கு இதுதான் பேரு, அதுக்கு தலைமையிடம் வந்து டெல்லி தான், இதெல்லாமா நமக்கு தேவை, மக்களுக்கு என்ன தேவை? அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிக்கும் போது அவர் சொல்ல போறாரு, ஒருவேளை அவர் ஆரம்பிச்சா சொல்லட்டும், அப்ப வந்து மக்கள் வந்து தேவையா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ணிக்குவாங்க. இப்போ அண்ணாமலை வெளியிட்ட அந்த செய்தியை முதல்ல மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் நமக்கு உள்ள கடமை. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்றத மக்களுக்கு தெரிஞ்சாதான் அடுத்த முறையாவது ஒரு நல்ல ஆட்சி அமையும். நீங்க இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் திமுக ஆதரவு ஊடகங்களா இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள்லாம் பண்ணக்கூடிய வேலையினாலதான் திமுக தலைவருக்கு மீண்டும் நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோன்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. மக்களும் கூட அதனாலதான் அதெல்லாம் நம்பிதான் இந்த முறை ஆட்சியை அவங்க கையில கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஊடகங்கள்லாம் நல்ல செய்தியை வெளியிட வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த பொறுப்பு நமக்கு இருக்குன்றதுனாலதான் நம்ம இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா மக்களே? என்னதான் நம்ம எடுத்து சொன்னாலும் அண்ணாமலை அவர்கள் குறித்து செய்தி வெளியிடக்கூடிய ஊடகங்கள் அண்ணாமலை எதை பேசியிருக்கிறார், என்ன சொல்லி இருக்கிறாரு, இதுதான் மக்களுக்கு தேவை அப்படின்றத கொண்டுட்டு போய் யாரும் சேர்க்க மாட்டாங்க. அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு, அந்த கடமை நமக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா அதுல பாதிக்கப்படுறது நம்மள மாதிரி ஒருத்தர் தான். அதனால அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தியை கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை. சேருங்க, சேர்ப்போம். இது பாருங்க, திண்டுக்கல்ல ஒரு கூட்டம் நடத்துறாரு வைகோ, சாதனை விளக்க பொது கூட்டம். அந்த கூட்டத்துல இவர் கலந்துகிட்டாரு. இவரோட கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு தொண்டர் வந்து ஒரு மனு கொடுத்துட்டு போறாரு. அவர் பார்த்தாரு, அப்படின்னு சொல்லி காண்டாயிட்டாரு. என்ன இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவர் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. என்னன்னு கேட்குறீங்களா? ஐயா ஐயா, எதுக்குங்க ஐயா உங்களுக்கு தனி கட்சி? திமுகவை காப்பாத்துறது, திமுகவை வந்து பாதுகாக்கிறது, திமுகவுக்கு தூக்குறது தான் எங்களோட கொள்கைன்னு நீங்க சொல்றதுக்கு எதுக்குங்க ஐயா உங்களுக்கு தனி கட்சி? பேசாம இந்த கட்சியை திமுக கூடயே நீங்க சேர்த்துருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அவர் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அதை கசக்கி தூக்கி போட்டார்.
2027 ஆண்டு 30 ஆண்டுகளாக தமிழகத்தின் நலனுக்காக குரல் எழுப்பி
என்னதான் இருந்தாலும் வைகோ அவர்களுக்கு கோபம் இருக்கும்ல, அந்த ஒரு சீட்டு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி இருந்தார். எதுவும் பண்றாரோ பண்ணலையோ அந்த சீட்டில் எப்பயும் போல உக்காந்துருக்கலான்னு பார்த்தா, இல்லை நீங்கள் கொஞ்சம் நகர்ந்து வந்துருங்க, அந்த சீட்டுக்கு இன்னொரு ஆளை நாங்கள் பிடிச்சிட்டோம், இப்போ ஒருத்தர் மாட்டியிருக்கிறார், சிக்கியிருக்கிறாரு, யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம நாயகன் தான். அவரை தூக்கி வச்சு லாக் பண்ணியிருக்காங்க இப்போ அந்த சீட்டில். இன்னும் கொஞ்ச நாள் அவர் இருப்பார், அப்புறம் அவர் கட்சியும் தேஞ்சு அழிஞ்சு போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவார். யாருன்னு பார்க்குறீங்களா? வந்துட்டாரு. அவரை தூக்கி வச்சு அந்த சேர்ல திரும்ப லாக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சீட்டு, அந்த சீட்டு உனக்கு தான், என்னை எதிர்த்து தானே கட்சி ஆரம்பிச்ச, நல்ல ரோசம் இருந்தா, மானம் சூடு சொரணம் இருந்தா, எனக்கு எதிராக நீ கட்சி ஆரம்பிச்ச அப்படின்னா எதிராக தானேயா இருக்கணும். அதாவது பாருங்க, திமுகவுக்கு எதிராக கட்சியை ஆரம்பிச்சு டிவி கிவியெல்லாம் உடைச்சிட்டு திரும்ப போய் திமுகவிலேயே கூட்டணி வச்சு மக்களுக்கு தேவை, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறார். பாருங்க, இதுக்காக தான் கட்சியா? பாருங்க, நல்ல உப்பு போட்டு சாப்பிட்டு இருந்தா ரோசம் சூடு சொரண மானம் வெக்கம் இதில் ஏதாவது ஒன்று இருந்தா அந்த பக்கம் நம்ம தலை வச்சு படுப்போமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணி இருக்கணும். ஆனால் அவர் சொன்னதெல்லாம் நம்ம நம்பணும்ல. டிவிலாம் உடைச்சாரு, இவர் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் நடக்கலை. வைகோவை தான் தூக்கி விட்டு அந்த இடத்துல இவர் பிடிச்சிருக்கிறார். இதுக்கு தான் அந்த போராட்டமா கோபாலு? இவன் ஏன் அழுகுறான்? அடுத்ததா பாருங்க, மேடை கிடைச்சாலே போதும் கடவுளை விமர்சனம் பண்ணியே ஆகணும், அப்படின்னா தான் நாங்கள் கல்லா கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க, கருப்பு சட்டை தான் எங்களோட வண்ணம் கருப்பு அப்படின்னு சொல்லி இருந்தவங்க, அப்புறம் பெரியாரிசத்தெல்லாம் வெளியே பேசி தான் பெருசு பெருசாக காரு வாங்குறத சொல்ல வந்தேன் பண்ணுறது. இது மாதிரியான பல நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் எந்த மாதிரியான பூஜை நடந்துருக்கு, பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நடந்தது. இது கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே நடந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எல்லாரோட வீட்லையும், அதாவது இந்துவா இருக்கிறவங்க வீட்டில் சாமி படம் இல்லாமல் இருக்காது. அந்த வகையில் இப்போ நக்கீரன் கோபால்னு ஒருத்தர் இருக்காருங்க. மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகம்டா அப்படின்னு நான் நினைச்சேன். இல்லை, எனக்கு எப்படி அது இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வீட்டிலன்னு நினைக்கிறேன் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இதுல நம்ம என்ன ஒரு வீடா இல்லையான்றது நமக்கு முக்கியம் இல்லை.
தரிசனம் செய்திருக்கும் உங்களுடைய அனைவர் இல்லங்களிலும் லட்சுமி குபேர சம்பத்து கொட்டட்டும் கொட்டட்டும், அரைக்காசமணினருள் என்றென்றும் கிட்டட்டும் கிட்டட்டும்.
இவங்கெல்லாம் யாரு? கடவுளுக்கு எதிராக பேசக்கூடியவங்களா? அப்படிதானே? பெரியாரிசம் பேசக்கூடியவங்களா? ஆனா இவங்க இப்போ சாமி கும்பிடுறாங்க, சாமி கும்பிட்டுட்டு சுத்தி வராங்க, மந்திரம் சொல்றாங்க. இதெல்லாம் இருந்தாலும் சரி, ஏதோ லாஸ்ட்ல பார்த்தா தீபாராதனைலாம் காட்டுறாங்க. சாமியை நம்பக்கூடிய நான், டெய்லியுமே விபூதி வைக்கக்கூடிய நான், இந்த அளவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணதில்லை. 500 ரூபா நோட்டுலாம் ஜொலிக்குது. அது ஏன் 50 500ன்னு தெரியல. 5 5 ஏதாவது வந்து நியூமராலஜி பார்த்து வச்சாங்களா, வாஸ்து ஏதாவது உண்டா என்னெல்லாம் தெரியல. ஆனா அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பக்குவமா இந்த பூஜையை முடிச்சிருக்கிறாங்க பகுத்தறிவாதிகள். இதுல பகுத்தறிவாதிகள்லாம் சொல்றது உண்டு, கடவுளை வந்து நான் நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா கடவுள் எங்க இருக்கிறாருன்னு கேட்கிறாரு. நம்ம சொல்றோம் தூண்லையும் இருக்கிறார் துரும்புலையும் இருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவங்க நம்புறது இல்லை. காட்டு, கடவுள் இருந்தா என் கண்ணு முன்னாடி வந்து காட்டு அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், கடவுளை இப்போ நீ காட்டினாதான் நீ நம்புவல்ல. சரி, இந்த கோள்கள்லாம் இருக்குல்ல, பூமி இருக்கு, நம்ம அதுல இருக்கோம், நம்ம பார்க்கிறோம். மற்ற கோள்கள் நிலாவை நம்ம பார்க்கிறோம், அடுத்து சூரியனை பார்க்கிறோம். இது இல்லாம நம்ம எதை எதை பார்த்துட்டு இருக்கோம்? இதையா பார்க்கிறோமா? செவ்வாயை பார்க்கிறோமா? புதனை பார்க்கிறோமா? வியாழனை பார்க்கிறோமா? மற்ற கோள்கள் ஏதாவது நம்ம பார்த்துருக்கோம், கண்ணில் பார்த்துட்டு இருக்கோமா? இல்லையே. ஏன் நம்புறோம்? கிருமி, இப்போ கொரோனா வைரஸை கண்ணில் பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோமா? அமீபா, பாக்டீரியா எதையாவது கண்ணில் பார்த்துருக்கோமா? ரத்தத்தோட செல்களை இப்படி பார்த்தா தெரியுதா? ரத்த செல்கள் நமக்கு தெரியுதா? நம்மளோட நார்மலா இருக்கக்கூடிய கண்ணால பார்க்கும்போது எதை எதை தெரியுமோ அதை அதை பார்க்க முடியும். மற்ற இந்த அணுக்கள், உயிரினங்கள், அதாவது அமீபா, பாக்டீரியா, அந்த மாதிரி கொரோனா, அந்த வைரஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு, கோள்களை பார்க்கறதுக்குன்னு சில கருவிகளை கண்டுபிடிச்சி அது மூலியமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதானே உண்மை. அப்போ இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம கருவியை கண்டுபிடிச்சி அந்த கருவி மூலியமா இந்த வைரஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது, இந்த கோள்களை பார்க்க முடியுது. அது மாதிரி கடவுளை காணக்கூடிய, பார்க்கக்கூடிய கருவியை கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னும் யாரும் வளரல, கண்டுபிடிக்கல. அப்படி ஒரு கருவியை கண்டுபிடிச்சா நீ கடவுளை பார்க்க முடியும். அதானே உண்மை. என் கண்ணால பாக்டீரியா பார்க்க முடியல, அப்ப பாக்டீரியா இல்லையா? அமீபா இல்லையா? இல்ல கொரோனா வைரஸ் இல்லையா? எல்லாமே இருக்குல்ல, எல்லா வைரஸும் இருக்குல்ல, அதை பார்க்க முடியல. பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு கருவி தேவை. கோள்களை பார்க்கறதுக்கு ஒரு கருவி தேவை.
என்ன ரத்தம், என்ன வகை, அதுல என்ன கலந்திருக்கு பார்க்கறதுக்கு ஒரு கருவி தேவை. அந்த மாதிரி கடவுளை காண்பதற்கும் ஒரு கருவி தேவை. அதை பகுத்தறிவாதிகள் கண்டுபிடிக்கல. ஆனா எங்களுக்கு ஒரு கருவி இருக்கு. பக்தி, வழிபடுதல், இன்னும் பல இருக்கு. அன்பு, பாசம், மனிதநேயம், அக்கறை, இந்த மாதிரியான இன்னும் பல வழிகள் மூலியமா நாங்க கடவுளை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நீங்க பகுத்தறிவாதிகள், நாங்கெல்லாம் ஜீனியஸ் அப்படின்னா, இப்ப இதுக்கெல்லாம் கருவி இருக்கிற மாதிரி கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவியை கண்டுபிடிங்க. நீங்க தான் பெரிய அறிவாளியாச்சே, கண்டுபிடிங்க. பேய் இருக்கிறத டிடெக்ட் பண்ண முடியுதுல்ல, கீ கீ கீன்னு கத்துதுல, மேக்னெட் பவர் மாதிரி வச்சு கண்டுபிடிக்கிறீங்களா? கடவுளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னும், கடவுளை பார்க்குற அளவுக்கு நம்ம இன்னும் டெவலப் ஆகலை. அதாவது அதுக்கான எக்யூப்மெண்ட் இன்னும் நமக்கு தயார் பண்ண தெரியலை. அதனால சில பேர் வந்து கருவி இல்லாததுனால தான் பார்க்க முடியல இல்ல. அப்போ அந்த மாதிரியான ஒரு கருவி இருந்தா நாம கண்ணால கூட பார்க்க முடியலாம் இல்லைங்களா? இங்க எது முடியும் எது முடியாதுன்றத நம்ம முடிவு பண்றதில்ல, அவன் முடிவு பண்றான். அவன் எப்ப நினைக்கிறானோ அப்போ அவனை பார்க்கறதுக்கான கருவியை, அதை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிவை நமக்கு கொடுப்பான். அது வரைக்கும் நம்ம அமைதியா நமக்கு தெரிந்த முறைகள்ல அந்த இறைவனை மனதார நினைக்க முடியும், பார்க்க முடியும், தவம் பண்ணி கடவுளை பார்க்க முடியும், தவத்தின் பலனால கடவுளை வந்து காண முடியும். மற்ற எக்யூப்மெண்ட் எதுவும் இல்லை. அது வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. முடிஞ்சா உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். பேயை கண்டுபிடிக்கிறதுக்கு டிடெக்ட் அந்த இதை கண்டுபிடிச்சது நீங்க இல்லை. பகுத்தறிவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க கண்டுபிடிக்கல. ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறதுல உங்க ஆளுங்க ஒரு ஆள் கூட கிடையாது. பகுத்தறிவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க யாரும் கிடையாது. வைரஸை கண்டுபிடிக்கிறதோ இல்லை கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கிறதோ செல்போன் கண்டுபிடிக்கிறதோ எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்காதவங்க தான் இந்த பகுத்தறிவாதிகள். அவங்களோட கண்டுபிடிப்பு என்னன்னா கிரகத்தனிக்கு பிரியாணி திங்கிறது மட்டும்தான், மற்ற எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு சவாலா இதை நீங்க எடுத்துக்கிட்டு கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிங்க. கடவுளை காண்பதற்கான அந்த ஆயுதம் வர வரைக்கும் தான் உங்களுக்கான ஆட்டம். அதுவும் கூடிய விரைவில் நடந்துரும். எதை கண்டுபிடிச்சிட்டோம், இதை கண்டுபிடிக்க மாட்டோமாப்பா, ஏன்னா நாங்கெல்லாம் கடவுளை நம்புறவங்க. ஆனா கடவுளை காண்பதற்கான ஒரு ஆயுதம் கண்டிப்பா கண்டுபிடிக்கப்படும் ஒரு நாள். அது அவனாலேயே இங்க நடக்கும். அன்னைக்கு எல்லாமே இந்த பேச்செல்லாம் இருக்காது. நீங்களும் இப்ப இல்லை இல்லைன்றீங்களே, ஒரு நாள் அங்க போயிட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் நீங்க எமனை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவரை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஒருவேளை சந்திக்க முடிஞ்சுன்னா அங்க பார்த்து உங்கள்கிட்ட சொல்றேன், இப்ப பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து கேட்குறேன்.